ஒரு இயற்கையான கிராமம், அழகான சூழல். மக்கள் இயற்கையோடு இணைந்து சந்தோஷமாக வாழ்ந்து வந்தனர். அவ்வூரில் ஒரு தொழிற்சாலை கட்டத் துவங்கி அது செயல்பட ஆரம்பித்தது. சிறிது காலத்திலேயே மக்கள் நோய்வாய்ப்பட ஆரம்பித்தனர். மருத்துவமனைக்கு அடிக்கடி சென்றனர். அப்போது நடைபெற்ற உரையாடல் நிலம், நீர், காற்று. அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நாமளும் கேட்போம்.
எப்படி என் வேலை நல்லா ஓடி இருந்த மனுஷனை நோயாளியாக்குன, ஹாஸ்பிட்டலுக்கும் ஓட விட்டேன் பாரு.
நீ மனிதனை மட்டும்தான் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புன, நான் விலங்கையும் சேர்த்து அனுப்ப வச்சேன்ல. உன்னை விட நான் தான் இதில் கில்லாடி.
உங்கள் ரெண்டு பேர் புராணத்தையும் கொஞ்சம் நிறுத்துங்க, என் புராணத்தையும் கொஞ்சம் கேளுங்க. உங்கள் ரெண்டு பேர் புராணத்தையும் கொஞ்சம் நிறுத்துங்க, என் புராணத்தையும் கொஞ்சம் கேளுங்க. நீங்கள் ரெண்டு பேராச்சு ஹாஸ்பிட்டலுக்கு தான் அனுப்பிச்சிங்க. ஆனால் இவர்களில் பல பேரை நான் வயசு வித்தியாசம் பார்க்காமல் சிறுசு பெருசு பொடிசு என இவர்களில் பல பேரை மேல் லோகத்துக்கே அனுப்பி வைத்துட்டேன். நான் தான் இங்கே கிங்கு.
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டாக்கரா? அப்படி என்ன செஞ்ச நீ?
நானா? நீ சுத்தமான நீராகத்தான் ஆறிலையும் குளத்திலையும் ஏரியிலையும் பயணம் செய்து வந்தேன். அப்பொழுது கொண்டாந்து சுற்றி சுற்றி கட்டினானுங்க தொழிற்சாலையை. அத்தோட ஆலை கழிவை விட்டானுங்க. அத்தோட விட்டானுங்களா, ஆடு மாடு எல்லாத்தையும் குளிப்பாட்டினார்கள். அது போதாதற்கு இதற்கும் மேலே ஒரு வேலை செஞ்சானுங்க பாரு.
என்ன செஞ்சாங்க என்ன செஞ்சாங்க?
குப்பை கூளம் கொண்டாந்து கொட்டினார்கள். ஆ குப்பை கூளம் கொண்டாந்து கொட்டினார்கள். நீராயிருந்த நான் சாக்கடையாக மாறிட்டேன். நான் என்னை சாக்கடையாக மாற்றின அவர்களை நான் சும்மா விடுவேனா? அவர்களுக்கு பல பல நோய்களை தந்து, மலேரியா, டெங்கு இது போன்ற பல பல நோய்களை தந்து அவர்களை யமன் வாயுக்குள்ளேயே அனுப்பி வைத்துட்டேனடா.
போதும் போதும், நிறுத்து உன் பெருமையை. என் பெருமையும் கொஞ்சம் கேளு.
சொல் கேட்போம்.
உங்கள் எல்லாரை விட நான் தான் பெரிய நோய் பரப்பி. உயிர் வழியான ஆக்சிஜனை கொடுத்து மனுஷனை உயிர் வாழ வைப்பவனும் நான் தான். மரங்களை வெட்டி நவீன சாதனங்களை வாங்கினான். அதுலேருந்து வெளியேறிய குளோரோ ஃப்ளோரோ கார்பன், வண்டி வாகனங்கள்லேருந்து வரும் கார்பன் மோனாக்சைடு, குப்பையை எரிக்கிறது, எரிமலை வெடிப்பிலிருந்து வரும் தூசு சாம்பல் புகை, தூசு சாம்பல் புகை, வானத்தில் விண்கற்கள் மோ விண்வெளியில் விண்கற்கள் மோதி விழும் தூசு, இத்தனையும் நம்ம கிட்ட தான். என்னை சுவாசிச்சனால மூச்சு விடாமல் பண்ணி ஹாஸ்பிட்டலே படுக்க வச்சுனா பார்த்து என்னால் வானிலை என்ன காலநிலையவே மாற்ற முடியும்.
நீயும் பெரிய ஆள் தான். ஏதோ என்னால் ஆனதை நானும் செய்திருக்கேன். பொண்ணுல போடாத மண்ணில் போ மண்ணு பொண்ணுல போடாத மண்ணில் போடுன்னு அந்த காலத்தில் சொன்னாங்க. பெரிய பறையாக இருந்தானா மண்ணை ஒரு மரம் எவ்வளோ காலம் எடுத்தேன் தெரியுமா? உயிர் வாழ உணவுப் பொருளையும் கொடுத்தான். ஆனால் அந்த மனுஷ பயலுவ ஐயோ, ரசாயன உரம்னா, மருந்துன்னா, பிளாஸ்டிக்குன்னா, பிளாஸ்டிக் எரிக்கிறதுன்னா, பாதரச வெளிப்பாடுன்னா சும்மா விடுவேனா நானும்? வச்சான்ல ஒரு ஆப்பு, சொர்ண இன்மை, பார்வை இழப்பு, நினைவின்மை போன்ற வியாதிகளையும் பரப்பி விட்டேன்ல.
ஐயையோ, வேண்டாம் வேண்டாம், இந்த நோய் மனித இனத்துக்கு வேண்டவே வேண்டாம்.
வேண்டானா நீயும் நிறுத்து, நாங்களும் நிறுத்துறோம்.
வேண்டாம்னா நீங்க நிறுத்துங்க, நாங்களும் நிறுத்துறோம்.
எதை நிறுத்தணும் ஐயா?
ஆலைக்கழிவை நிறுத்து.
நிறுத்திட்டே நிஜமா.
ரசாயன உரத்தை நிறுத்து,
வண்டி வாகனங்களை கட்டுப்படுத்து,
நிறுத்திட்டே நிஜமா. கட்டுப்படுத்திட்டே நிஜமா.
பிளாஸ்டிக் பயன்பாட்டை நிறுத்து.
க- நிறுத்திட்டே நிஜமா.
குப்பை எரிப்பதை நிறுத்து.
நிறுத்திட்டே நிஜமா.
நிலம், நீர், காற்று இவை அனைத்தும் இயற்கை அன்னை மனித குலத்திற்கு வழங்கிய கொடை. இவற்றை நவீனம் எனும் பெயரில் பெரிதும் நாம் அழித்து கொண்டு வருகிறோம். மாசடைந்து இவற்றை நம் இனி எப்படி சரிப்படுத்தலாம் என்பதை பற்றி சிந்தித்து செயல்படுவோம். உறுதிமொழி ஏற்போம். அவசர அத்தியாவசியத்திற்கு மட்டுமே வாகனங்களை பயன்படுத்துவோம். ஏரி, குளம், கண்மாய் போன்ற நீர்நிலைகளை தக்க முறையில் பாதுகாப்போம். குப்பைகளை உரிய இடத்தில் சேர்ப்போம். எரிக்க மாட்டோம். நன்றி.